Welcome to fresh samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சப்பாத்தி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் ஒரே சைடிஷ் தான். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சைடிஷ். பாலக்கீரையை வச்சு ஈஸியாக நம்ம ஒரு கிரேவி மாதிரி செஞ்சால் சாதத்துக்கு குழம்பே தேவைப்படாது. இதை போட்டு விரவி சாப்பிட்டாலே செம டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா அரைச்சிக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு பல்லாரி, ஒரு தக்காளி, குழம்பு மசாலாத்தூள் 2 ஸ்பூனு, 5 பல்லு பூண்டு விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடேறின பிறகு கடுகும் உளுந்தும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வெடித்த பிறகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். வத்தலையும் கிள்ளி போட்டுக்கலாம். தாளித்து விட்டுட்டு 5-6 பூண்டு பல்லை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டு கொஞ்சம் நிறம் மாதிரி வந்த பிறகு வெங்காயம் ஒன்றை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் மாறுற வரைக்கும் வதக்கினா போதும். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். காஷ்மீர் சில்லி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பச்சை வாசனை போன பிறகு நல்லா கொதித்த பிறகு நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பாலக்கீரையை நல்லா தண்ணியில் ஒரு 2-3 வாட்டி கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பாலக்கீரையை ஆட் பண்ணிக்கலாம். பாலக்கீரை சீக்கிரத்திலே வெந்துடும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாலக்கீரையில் நிறையவே சத்து இருக்குது. இந்த மாதிரி கிரேவியாக செஞ்சு சாப்பிடும் போது நமக்கு சப்பாத்தி தோசைக்கு கூட நம்ம தொட்டுக்கலாம். நல்லா கீரை அந்த கிரேவியோடு சேர்ந்து மசிஞ்சு வந்துடும். அது வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கு பிறகு அப்படியே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். ஹீமோக்ளோபினை அதிகரிக்கக்கூடியது, ரொம்ப ரொம்ப சத்து உள்ளது. நோய் எதிர்ப்பு சக்தியும் இது அதிகரிக்கும். சிம்பிளாக ஈஸியாக ஹெல்த்தியான ஒரு கீரை ரெசிபி தான். எவ்வளோதான் கீரை போட்டாலும் கொஞ்சமாக ஆன மாதிரி ஆயிரும். நல்லா திக்காக கிரேவியாக இருக்கும். இதை நல்லா சுட சுட சாதத்தோடு போட்டு சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.